டாக்டர் சாந்தி மகப்பேறு மருத்துவர். ஹெல்த் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அந்த மேனிஃபெஸ்டோவில், எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறோங்க. ஸோ அதை வந்து அடிப்படை ஃபண்டமெண்டல் ரைட்டாக பண்ணணும் அப்படிங்கிறது முக்கியம். ஸோ அதில் ஜிடிபியில் வந்து 1.2 ரொம்ப வருஷமாக இருக்குது. ரொம்ப நாளாக ஹெல்த்துக்கான ஜிடிபி வந்து 1.2% இருக்குது. அதை 2.5% இன்க்ரீஸ் பண்ணணும். அதே நேரத்தில் அந்த 1.2% ப்ரொடக்டிவாக ஒழுங்காக யூஸ் பண்ணுறோமா அப்படின்னு பார்த்தா அது இல்லை. ஸோ இன்றைக்கி பிஜேபி சொல்கிற ஆயுஷ்மான் பாரத், அவங்களுடைய வெற்றியை சாதகமாக சொல்கிற ஆயுஷ்மான் பாரத், மக்கள் மருந்தகம், நேற்று கூட பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு, மக்கள் மருந்தகம், அப்புறம் வந்து இந்த கார்டியாக் ஸ்டென்ட்டு, நீ இம்ப்ளான்ட், இது எல்லாமே வந்து சுத்த மக்களுக்கு வந்து பயனளிக்கவே இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலாக நம்ம இதில் கொண்டு வரணும். அதே நேரத்தில் ஒரே ஒரு திட்டமாக இருந்தாலும் அது உருப்படியாக திட்டம், அந்த இருக்கிற ஃபண்டுலேயே இந்த 1.2லேயே பண்ணக்கூடிய ஒரு திட்டம் என்னவென்றால், இந்தியாவே பொதுத்துறை நிறுவனங்கள் மூலமாக மருந்து, ஊசிகள், தடுப்பூசிகள், மருத்துவ உபகரணங்களை பொதுத்துறை நிறுவனங்கள் மூலமாக உற்பத்தி செய்ய வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 5 கம்பெனியை மூடிட்டாங்க. மூடிட்டு மிகப்பெரிய சாதனை Hindustan Indian drug pharmaceutical limited உட்பட மிக முக்கியமான 5 பொதுத்துறை நிறுவனங்களை மூடிவிட்டு மிகப்பெரிய சாதனையாக ஒரு 4 பேருக்கு இம்ப்ளான்ட் கொடுத்ததை, கார்டியாக் ஸ்டென்ட் கொடுத்ததை பேசிக் கொண்டிருக்கின்றது இந்த அரசு. ஆகவே ஸோ அரசு பொதுத்துறை நிறுவனங்கள் மூலமாக இந்த ஒரு விஷயமே பண்ணாலே quality, quantity, availability of the drugs can be assured with a very very low cost. 100 ரூபாய் பொருளை வந்து 10 ரூபாயில் பண்ண முடியும். ஆக இது வந்து it will be a very big lead program and model for the whole world that India is giving that அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக நான் வந்து பார்க்குறேன். ஸோ அடுத்தபடியாக சைனாக்கு எகெயின்ஸ்டாக நிறைய பேசுகிறாங்க. But India is totally depend on the raw மெட்டீரியலுக்கு வந்து சைனாவை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. அது வந்து கோவிட் டைம்லையும் மற்ற நேரங்கள்லையும் இது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. So active pharmaceutical index ingredient should be produced in India. So we should not depend on any country for that matter. That அதை வந்து நம்ம கட்டாயமாக கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தபடியாக பெண்களுக்கு வந்து 33% இடஒதுக்கீடு. அதே நேரத்தில் 8 நிமிடத்துக்கு ஒரு பெண் வந்து இந்தியாவில் கேன்சர் சர்வீஸ்னால இறக்குறாங்க. அதற்கு தடுப்பூசி வந்திருக்கிறது. அதை வந்து நிச்சயமாக இந்திய அளவில் இப்போ காஸ்ட் ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதை காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஒன் ஸ்டாப் சென்டர் அப்படிங்கிறத மாவட்ட மூலமாக ஒவ்வொரு மாவட்டத்துக்கு அமைக்க வேண்டும், தாலுகாவுக்கு அமைக்க வேண்டும். ஃபீமேல் லேபர் பார்ட்டிசிபேஷன் ரேட்டையும் இன்க்ரீஸ் பண்ணணும். அதே நேரத்தில் one nation one medical system, one nation one language one இது மாதிரி one nation one medical system என்று கொண்டு வருகிறார்கள். அது சாத்தியமே இல்லை. அது நவீன அறிவியல் மருத்துவத்துக்கு எதிரானது. காங்கிரஸ் பார்ட்டி இருக்குது, பிஜேபி இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சி, எல்லாமே கட்சி தான். அதனால எல்லா கட்சியும் ஒன்றாக்கி ஒரே கட்சியாக ஆக்கிடலான்னு சொன்னால் எவ்வளோ அபத்தமாக இருக்குமோ அது போல இந்தியாவில் இருக்கின்ற பல மருத்துவ முறைகளை ஒன்றாக்குவது என்பது one nation medical system is totally against modern scientific medicine. நவீன அறிவியல் மருத்துவத்தில் மதத்தை புகுத்தக்கூடாது. அதற்கான அதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்ட் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ கட்டமைப்பு எல்லாமே செஞ்சுட்டாங்க.
விஷன் அது already done, so we have to redo it. அதே மாதிரி என்எம்சி ஆக்டில் வந்து சரியான மாற்றங்களை கொண்டு வந்து மாநில உரிமையை காக்க வேண்டும், மருத்துவ கல்வியின் தரத்தை காக்க வேண்டும். இது போன்ற பல்வேறு மிக முக்கியமான திட்டங்களை வந்து இருக்கின்றது. அதே போல மக்களோடு மக்களாக இணைந்து பணியாற்றுகின்ற ஆஷா தொழிலாளர்கள் இருக்காங்க, 10 லட்சம் பேர் இருக்காங்க. அவங்க வந்து ஊக்கத்தொகை மட்டுமே வாங்குறாங்க. அவங்களுக்கு நம்மளுடைய இதில் ஒரு மினிமமான ஒரு ஊதியத்தை வகித்தால் கூட அவங்க வந்து மிகப்பெரிய பலனாக இருப்பார்கள். ஆகவே திட்டம் ஸ்கீம் எம்ப்ளாயீஸ் அப்படிங்கிறவங்க மருத்துவத்துறை நிறையா இருக்காங்க, அது பார்க்கணும். அதே போல் நிரந்தர வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும். டெம்பரரி நிறைய பேர் இருக்காங்க அது மருத்துவத்துறையில். இது போன்ற பல்வேறு துறைகளில் பல்வேறு விதங்கள் இருக்கின்றன. தேர்தலில் விகிதாச்சார முறை, வாக்குச்சீட்டு வேணும்னு எல்லாம் சொல்லுவாங்க, விகிதாச்சார முறை வேணும். அதே மாதிரி கேஸ்டில் வந்து நீதிபதி வெங்கடாச்சல கமிட்டி சொன்ன மாதிரி 0.5% reservation for the kids of the intercaste couple, ஜாதி அடிப்படையில் இன்டர்காஸ்ட் மேரிட் கப்பிளுடைய குழந்தைங்களுக்கு நீதிபதி வெங்கடாச்சல கமிட்டி சொன்ன மாதிரி 0.5% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய இதுவாக இருக்கும். ஒவ்வொரு அமைப்பிலையும் 140 கோடி மக்கள் இருக்காங்கன்னா எல்லா செக்ஷனையும் நம்ம கன்சிடர் பண்ணுற மாதிரியான எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ இருக்கணும். என்விரான்மெண்ட்டுக்காக நேத்தி கூட வந்து சென்னையில் வந்து எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோக்காக ஒரு டிஸ்கஷன் நடந்தது. ஸோ அந்த மாதிரி என்விரான்மெண்ட்டுக்கான டிஸ்கஷன்ஸையும் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறோம். ஸோ இஎஸ்ஐ வந்து சார் வந்து சொன்னாங்க. ஸோ கிட்டத்தட்ட I work in ESI for 22 years, I know. So it should be expanded to unorganized sectors also. So the debate is very big, and I just want to conclude this. And then regarding the Food Security Act, it has been discussed, and India very badly need a good nutrition policy. இந்தியாவில் வந்து நிறைய பேர் டிபி பேஷண்ட், இந்த சுகர் பேஷண்ட் வராங்க, பிபி பேஷண்ட் வராங்க, கார்டியக் பேஷண்ட் வராங்கன்னா ஒரு booming it's going to be a very big task for us, the increasing number of diabetic patients and cardiac patients, because we scientifically, technically, we lack a very bad policy. So definitely it should be done. Then only we can salvage our own people. So I have given our this thing to detailed report, and we are ready to give more reports in person also, in later also. Thank you. Thank you for the opportunity.